உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தான உளுந்து பால் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். உளுந்து வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து 3/4 கப் எடுத்துக்கோங்க. பால் வந்து இது காய்ச்சி ஆறுன பால் வந்து 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 1 ஸ்பூனு, சுக்கு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து உளுந்து நீங்கள் வந்து 1 கப் எடுத்தீங்கன்னா அதுக்கு 4 பங்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உளுந்து பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து உளுந்து பாலுக்கு வந்து குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து இந்த உளுந்தை போட்டு இதை உளுந்தை வந்து ஒரு 2 தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி இருக்குது பாருங்கள், இந்த அளந்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தண்ணியிலேருந்து பாதி மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு நமக்கு வந்து ஒரு 4 விசில் மட்டும் வரணும். வந்ததுக்கப்புறம் நான் வந்து இதை உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு விசிலையும் போட்டுடுறேன். போட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். 4 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உளுந்து பாலுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்திருந்தோம் பாருங்கள். அதில் வந்து நம்ம மீதி இருந்த தண்ணியையும் ஊற்றி இதை வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு உங்களுக்கு இதையும் காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம குக்கரில் போட்ட உளுந்தும் வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து எப்படி இருக்கணும்னா, இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து இந்த ஒரு உளுந்தை எடுத்தீங்கன்னா இங்கே கையில் இப்படி இப்படி அமுத்துனீங்கன்னா இவ்வளோ தூரம் நமக்கு வந்து மசியணும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நான் வெல்லத்தையும் வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து இதை என்ன செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து உளுந்து பாலுக்கு வந்து உளுந்து வேக வச்சுருந்தேன் பாருங்கள். அது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து உளுந்து போட்டிருந்தோம் பாருங்க மிக்சி ஜாரில், அது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து உளுந்து பால் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த உளுந்தை வந்து இது மாதிரி ஒரு இதில் போட்டுக்கோங்க. ஒரு ஏனத்தில் போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. நானும் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணியையும் இதில் வந்து ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் நம்ம வந்து இது சுக்கு எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த சுக்கை வந்து இதில் போட்டுக்கோங்க.
ஏலக்காய் எடுத்திருந்தேன் பாருங்கள், ஏலக்காவையும் இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, உளுந்து பால் வந்து நல்லா கொதிச்சிச்சு. ஒரு 2 நிமிஷம் வந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நம்ம பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், நம்ம பால் ஊற்றி இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான ஹெல்த்தான உளுந்து பால் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.